நண்பர்களே, இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த கல்மீன் கடையோட உரிமையாளர் கணபதி ஐயா கிட்ட சில வார்த்தைகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நான் சின்ன வயசுல இருந்து உங்ககிட்ட கல்மீன் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ஆமாங்க,
எங்க அப்பா உங்க கடையில தான் ரெகுலரா வாங்கிட்டு வருவாரு. அங்க பழைய கடையை வச்சிருந்தீங்களா, அங்கதான் வாங்கிட்டு வருவாரு.
ஆமாம், ஆமாங்க.
உங்களுக்கு ஏன் இந்த தொழிலுக்கு வரணும்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு?
இந்த கறி வெட்டி இருந்தேன்.
ம்
கல் வைக்கணும்னு ஒரு ஆசை.
அதாவது நண்பர்களே, ஐயா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நெசவு தொழில தான் இங்க ஃபேமஸ். நெசவு தொழில் பண்ணிட்டு இருந்துருக்கிறாரு. ஆனா கல்மீன் கடை வச்சு நம்ம தொழில் டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையால் இந்த தொழில் ஆரம்பிச்சு. ஐயா, நீங்க எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க அப்ராக்சிமேட்டா?
ஒரு முப்பது வருஷம் இருக்கும்.
பாருங்க நண்பர்களே, ஒரு தொழில் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ரன் பண்றதே நம்மளால பெரிய சிரமமா இருக்குது. ஆனா ஐயா இதே தொழில ஸ்ட்ராங்கா முப்பது வருஷம் ரன் பண்ணியிருக்காரு. இந்த தொழில் அவருடைய தலைமுறைக்கும் கடத்தியிருக்காரு. அவரோட பையன், ரெண்டு பசங்க, அவங்க பொண்ணு எல்லாருமே இந்த தொழிலை வந்து சேர்ந்து மூணு பிரான்ச் நடத்திட்டு இருக்கிறாங்க ஜலகண்டாபுரத்துல. இது ஒரு மிகப்பெரிய சாதனை ஐயா பொறுத்த வரைக்கும். ஆனா நீங்க சொல்லுங்கண்ணே, ஐ அப்பா செஞ்சுட்டு இருந்த தொழிலை நீங்க திரும்பவும் நீங்களே கொண்டு நீங்க டெவலப் பண்றதுக்கான காரணம் என்ன?
அப்பா தொழிலை விடக்கூடாது, அவர் பேரை காப்பாற்றுவதற்கும் நான் வந்து கற்றுக்கிட்டு பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
அதனால ஒரு எட்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கிறேன் அப்பா கூடயே.
பாருங்க நண்பர்களே, இதுல என்ன இல்லைன்னா ஐயா வந்து முப்பது வருஷமா இந்த தொழில் ரன் பண்றதுக்காண்டி இந்த டேஸ்ட், அவர் இங்க இருக்கிற டிஷ்ஷு அப்படிங்கிறத தாண்டி அவரோட ஃபேஸ் வேல்யூன்னு இங்க ஒண்ணு இருக்குது. கணபதி கல்மீன் கடை. அவரோட ஃபிளெக்ஸ் போர்டெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவருடைய ஃபேஸ் போட்டு தான், அவருடைய போட்டோ போட்டு தான் அவங்க ஃபிளெக்ஸே அடிப்பாங்க. அவருடைய ஃபேஸ்க்காண்டி கஸ்டமர் வந்து நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ஜலகண்டாபுரம் மக்கள் எல்லாருமே வந்து கணபதி கல்மீன் கடைக்கு வந்து தொடர்ந்து வந்து ஆதரவு கொடுக்கணும், தொடர்ந்து சாப்பிடணும்.
ஒரு சாப்பாடு பார்த்து
நீங்க எந்த பகுதியில எங்க இருந்தாலும் சரி, சுற்று வட்டார பகுதியில நம்ம ஜலகண்டாபுரம் சுத்தி ஏதாவது இருந்தாலும் ஏதாவது மக்கள் ஏதாவது விசேஷம் அப்படின்னாலும் சரி, இவங்க கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆனா நீங்க சொல்லுங்க, ஏதாவது விசேஷம்னா கல்மீன் சாப்பாடு இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ சாப்பாடு, கல்மீன், குழம்பு எல்லாமே ரெடி பண்ணி கொடுப்போம்.
ரெடி பண்ணி கொடுப்பீங்க.
நீங்கள் ஆர்டர் பண்ணி சொன்னா கூட நான் கண்டிப்பாக கொடுப்பேங்க.
ம் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா ஏதாவது ஸ்பெஷலாக டிஸ்கவுண்ட் பண்ணி தருவீங்களா?
ஒரு மீன் ஃப்ரீயாக கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை
சிறப்பு சிறப்புண்ணே. பாருங்க நண்பர்களே, நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் யாராவது வந்தீங்க அப்படின்னா ஆர்டர் ஏதாவது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தருவாங்க. சரி நண்பர்களே, உங்களுக்கு ஏதாவது ஃப்ளெக்ஸ் போர்டு, ஏதாவது flex board, visiting cards, wedding cards இந்த மாதிரி ஏதாவது வேணும்னா நம்மளுடைய பிரபா ஃபிளெக்ஸுக்கு வாங்க. ஜலகண்டாபுரம் பேருந்து நிலையத்துக்கு வாங்க.
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?